வணக்கம். nerupputhamizhan. தமிழ் தேசிய தந்தை, நமக்கெல்லாம் ஆசானாக, தமிழ் தேசியத்தினுடைய தலைமகனாக சிறந்து விளங்கி கொண்டிருக்கக்கூடிய ஐயா மணியரசன் அவர்கள். ஐயாவை காலையில் தொடர்பு கொண்டு பேசினேன். ஐயா பக்கத்தில் இன்னைக்கு ஒரு அரங்கத்துக்கு வர்றீங்கன்னு ஒரு செய்தி வந்துச்சு, பக்கத்தில் தான் வர்றீங்களா அப்படின்னு ஐயாவுக்கு கூப்பிட்டு பேசினேன். ஐயா சொன்னாங்க, தம்பி நான் மிசூரிக்கு வர்றேன் அப்படின்னாங்க. தம்பி இன்னமும் நெருப்பாக தான் இருக்கீங்களா, வீட்டில் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? இதுதாங்க ஒரு தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களினுடைய பண்பு, மாண்பு, அந்த எளிமை அப்படிங்கிறது இதுதான். ஐயா வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா, தம்பி நல்லா இருக்கானா, மனைவி நல்லா இருக்காங்களா அப்படின்னு ஐயா வந்து, இதுதாங்க தமிழ் தேசியத்தில் உள்ளவங்கள்ட்ட மட்டும்தான் இந்த பண்பு இருக்கும், இந்த எளிமை இருக்கும். ஐயா மிசூரியில் தான் இன்னைக்கு ஒரு நிகழ்வு இருக்குது அப்படின்னாங்க. America முழுவதும் ஐயா எல்லா மாகாணங்களையும் மிகவும் சிறப்பாக தன்னுடைய தமிழ் தேசிய, நம்மளுடைய தமிழ் தேசியத்தையும் மொழியினுடைய சிறப்பையும் தமிழர்களுடைய வரலாற்றையும் எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் தேசிய நம்மளுடைய இயக்கத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் மணியரசன் ஐயாவினுடைய இந்த சிறந்த ஒரு பணியையும் மனமாற வாழ்த்தி, ஐயாவை America வில் இருந்து சந்திக்க முடியலை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோடு இந்த காணொலியை பதிவு செய்கிறேன்.